அவங்க அங்க வந்து இவர் வேற. அது housing.
Ma'am, Tamil Nadu is now going to have electric highways.
Tomorrow we are starting
நீங்க தான் ஃப்ரண்ட்ல வரீங்க.
போடலாம்ல?
எடுத்துட்டேன்.
ரிப்பன் கட் பண்ணி நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பார் என்பதை உங்களுக்கு இப்ப தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி இனிதே துவங்க இருக்கிறது. இப்ப மாண்புமிகு திரு கீதா அவர்கள், தமிழகம் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சர், நிகழ்ச்சி தொடங்கி வைத்து துவக்கி வைக்கிறார். நன்றி மேடம். இப்ப அடுத்ததாக நிகழ்ச்சியில் குத்து விளக்கு ஏற்றுதல். அடுத்ததாக நிகழ்ச்சி குத்து விளக்கு ஏற்றுதல். கனரா வங்கியின் பொது மேலாளர் ஸ்ரீமதி கே சிந்து அவர்கள் குத்துவிளக்கு ஏற்ற வருமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக லைஃப் லைன் மருத்துவமனையின் தலைமை இயக்க அதிகாரி திரு டாக்டர் நடேஷ் அவர்கள் குத்துவிளக்கை ஏற்றுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவின் பொது மேலாளர் ஸ்ரீ சத்யபன் பெஹாரா அவர்கள் குத்துவிளக்கை ஏற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக பதஞ்சலி நிறுவனத்தின் Vice President Sales Marketing Southern Region Mister P V Krishnamurthy அவர்கள் குத்துவிளக்கை ஏற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இனிதே இந்த நிகழ்ச்சி ஆரம்பமானது. அடுத்ததாக நமது தினகரன் பத்திரிகையின் நிர்வாக இயக்குனர் போட்டோ ஷூட் இனிதே முடிந்த பிறகு தினகரன் பத்திரிகையின் நிர்வாக இயக்குனர் திரு RMR Ramesh அவர்கள் வந்திருக்கும் விருந்தினர்களுக்கு பூங்கொத்தும் பொன்னாடையும் கொடுத்து கௌரவிப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவதாக திரு மாண்புமிகு பி ஜீவான் அவர்களுக்கும் பொன்னாடையும் பூங்கொத்தும் கொடுத்து கௌரவிப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு. அடுத்ததாக டாக்டர் நடேஷ், தலைமை இயக்க அதிகாரி, லைஃப் லைன் மருத்துவமனை அவர்களுக்கு மரியாதை செலுத்துவார். அடுத்ததாக யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவின் பொது மேலாளர் ஸ்ரீ சத்யபன் பெஹாரா அவர்களுக்கு தினகரன் நிர்வாக இயக்குநர் திரு RMR Ramesh அவர்கள் பூங்கொத்தும் பொன்னாடையும் போர்த்தி மரியாதை செலுத்துவார். அடுத்ததாக பதஞ்சலி நிறுவனத்தின் Vice President Sales and Marketing Southern Region Thiru P V Krishnamurthy அவர்களுக்கு நமது மதிப்புக்குரிய நிர்வாக இயக்குநர் அவர்கள் RMR Ramesh அவர்கள் பொன்னாடையும் பூங்கொத்தும் கொடுத்து அவருடைய முன்னிலையே இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க அனைவரும் வருக வருக அவர் சார்பாக உங்களை வரவேற்கிறோம்.
சன் குரூப்பின் தினகரன் தினசரி பத்திரிகையுடைய ஒரு பெண்களுக்கான ஒரு 15 நாளுக்கு ஒருக்கா ஒரு புத்தகம் வெளியிடப்படுகிறது. பிரத்யேகமாக பெண்களுக்கு மட்டுமே, பெண்களின் நலன் பயக்கக்கூடியதாக இப்போது உள்ள தற்போதைய முன்னேற்றங்கள், பெண்களுக்கான ஆரோக்கியத்துக்குரிய தகவல்கள், என்னென்ன மாதிரி பெண்கள் தொழிலை தொடங்கலாம் என்றெல்லாம் அரிய தகவல்களை உள்ளடக்கிய ஒரு தோழி என்ற அந்த ஒரு புத்தகத்தில் இணைந்து, அது மட்டுமல்லாமல் அதுபோல இந்த கனரா பேங்க், அதுபோல நம்முடைய யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல்ஸ் இணைந்து ஒரு பெண்கள் பிரத்யேகமாக பெண்கள் உபயோகப்படுத்தும் பெண்களுக்கு வேண்டிய அத்துணை தகவல்கள், பொருட்கள், ஷாப்பிங் மேளா என்று சொல்லலாம், ஷாப்பிங் ஃபெஸ்ட் என்று சொல்லலாம். பெண்களுக்காகவே பிரத்யேகமாக தோழி அந்த புத்தகம் இன்றைக்கு தொடங்கியிருக்கிறாங்க. ஒரு 3 நாட்கள் நடைபெற உள்ளது. இந்த 3 நாட்கள் நிச்சயமாக இந்த ஒரு கண்காட்சி மற்றும் விற்பனை மையமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு கண்காட்சி நல்ல உபயோகமானதாக இருக்கும். ஏனென்றால் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்க்கும்போது தான் நவீன பெண்கள், பணி செய்யும் பெண்களுக்கான நவீன என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் வந்திருக்குது, எளிதாக என்ன இருக்குது, இல்லை அவங்களுக்கு இப்போ உள்ள நவீன என்ன டெக்னிக்ஸ் ஹெல்த்தில் இருக்குது, அது மாதிரி ஒவ்வொரு புது கண்டுபிடிப்புகளையும் நம்ம வந்து இங்கே இந்த கண்காட்சி பார்க்கும்போது நமக்கு பெண்களுக்கு தெரிய வரும். அது மட்டுமல்லாமல் நம்ம ஒரே இடத்துல எல்லா வகையான பொருட்களும் ஷாப்பிங் நம்ம பண்ணலாம். பொதுவாகவே பெண்களுக்கு விண்டோ ஷாப்பிங்ன்றது அவங்களுடைய டைம் பாசிங்கில் ஒன்றா நிறைய பெண்கள் கூறுகிறார்கள். ஆகவே நம்முடைய இங்கே வந்து பெண்கள் பார்க்கும்போது நிச்சயமாக இது உபயோகமானதாக இருக்கும். இதில் ஒரு புதிய ஒரு தகவல் சொன்னாங்க நம்முடைய எடிட்டர் அவர்கள், தோழி எடிட்டர் அவர்கள். தோழி அந்த புத்தகத்தில் ஒவ்வொரு முறையும் புதியதாக தொழில் தொடங்கக்கூடிய பெண்களை எல்லாம் அவங்களை அறிமுகப்படுத்தி என்ன மாதிரி செய்கிறாங்கன்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ, ஒரு தொகுப்பு ஒன்று இருக்கிறது. ஆகவே அந்த தோழி புத்தகத்தில் வந்த அந்த புதிய படைப்பாளர்கள், புதிய தொழில் முனைவர்களுக்கு எல்லாம் இந்த கண்காட்சியில் நாங்கள் வாய்ப்பு கொடுத்துள்ளோம். அவர்களும் இங்கே வந்து அவருடைய பொருள் தயாரித்ததை, பொருள் விற்பனை செய்து வருவதை இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இவ்வாறு நம்முடைய தோழி ஒரு புத்தகம் மட்டுமல்ல, உண்மையிலே பெண்களுக்கு அது பயன் தரக்கூடியதாக இருக்கணும். எந்தெந்த வகையெல்லாம் நாம் அதை அந்த புத்தகம் ஒரு தகவல் தொகுப்பாக இருக்கும் என்ற முறையிலே இந்த ஒரு கண்காட்சியும் அந்த தோழி புத்தகத்தின் வாசிகர்களுக்கெல்லாம் வாய்ப்பு வழங்கக்கூடியதாக இருப்பதை அறிந்து நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கண்காட்சி துவங்கி வைப்பதில் மிக்க ஒரு மகிழ்ச்சி அடைகிறோம். எப்பொழுதுமே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் தமிழறிஞர் கலைஞர் வழியில பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவது உங்களுக்கு எல்லாமே தெரியும். பெண்களுக்காக, குறிப்பாக உழைக்கும் மகளிருக்காக விடியல் பயணம், படிக்கும் கல்வி கற்கும் உயர்கல்வி மேற்கொள்ளும் பெண்களுக்காக புதுமை பெண் திட்டம், அதுபோல உயர்கல்வி படிக்கும் இளைஞர்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டம், அதுபோல் நம்முடைய பணிபுரியும் மகளிருக்காக தோழி விடுதி, இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். அதுவும் கல்வி மற்றும் ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். அந்த ஒரு முதலமைச்சருடைய திட்டத்திற்கு ஒரு மெருகூட்டும் விதமாக இந்த ஒரு தோழி கண்காட்சி விளங்குகிறது என்று கூறி தோழி புத்தகத்தையும் நாம் எல்லாம் படிப்போம், நம்மை நாமே அப்டேட் பண்ணிக்கொள்வோம். ஏன்னா அப்பப்போ வர தகவல் எல்லா பெண்களுமே அறிந்து கொள்ள வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஆகவே தோழி புத்தகத்தையும் நாம் படித்து அரிய கண்டுபிடிப்புகள், புதிய தகவல்கள், புதிய டெக்னாலஜி எல்லாம் நாம் அறிந்து கொள்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறாங்க தினகரன் எம்டி திரு ரமேஷ் சார் அவர்கள், அதுபோல நம்முடைய கனரா பேங்கிலிருந்து ஜெனரல் மேனேஜர் திருமதி கே.ஏ. சிந்து அவர்கள், லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலோட chief operating officer doctor Natesh அவர்கள் மற்றும் நம்முடைய யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஜெனரல் மேனேஜர் ஸ்ரீ சத்யவான் பெஹேரா அவர்கள் மற்றும் நம்முடைய திரு பி.வி. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், தோழியுடைய எடிட்டர் மற்றும் தினகரனுடைய இங்கு பணிபுரியக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் எனது வணக்கத்தை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை நன்றி கூறி நான் கண்காட்சியை பார்க்க செல்கிறேன் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அமைச்சர் அவர்களுக்கு.
Thank you madam. தோழி தினகரன் பத்திரிகையினுடைய இன்னொரு வெளியீடான தோழி அந்த புத்தகத்தின் சார்பில் மற்றும் இங்கு கனரா பேங்க் உள்ளிட்ட நிறுவனங்கள் இணைந்து இந்த ஒரு கண்காட்சி மற்றும் விற்பனை 3 நாட்கள் நடைபெற உள்ளது. அந்த ஒரு நிகழ்ச்சி இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தோழி புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கான ஒரு பிரத்யேகமான ஒரு புத்தகமாக வெளிவருகிறது. அதில் பல அரிய தகவல்கள், பெண்களுக்கு வேண்டிய புதிய யுக்திகள், இல்லை உயர்கல்வி பற்றிய புதிய தகவல்கள், புதிய தொழில் முனைவருடைய அறிமுகம் என்று பல்வேறு பெண்களுக்கான செயல்பாடுகளை பற்றியெல்லாம் அந்த தோழி புத்தகத்தில் வெளிவருகிறது. அந்த ஒரு நிறுவனம் இன்றைக்கு தொடங்கியுள்ள இந்த கண்காட்சி பிரத்யேகமாக பெண்களுக்கான ஷாப்பிங் பண்ணக்கூடிய எல்லா வகையான கிட்டத்தட்ட 100 கடைகள் திறக்கப்பட்டிருக்கிறது. புதிய தொழில் முனைவோரும் இதில் கலந்துருக்கிறாங்க. இது மாதிரி எல்லாரும் இந்த கண்காட்சி பெண்கள் வந்து காணக்கூடிய, இங்கே வந்து பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அரிய கண்காட்சியாக திகழ்கிறது.
நம்முடைய தமிழகம் எப்பவுமே பெண்கள் நாட்டின் கண்கள் என்பதை நிரூபித்து வருகிறது, அதை பின்பற்றி வருகிறதுன்னு சொல்லலாம். முத்தமிழறிஞர் கலைஞருடைய வழியே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். பெண்களும் தொழில் முனைவோராகணும், பெண்களும் உற்பத்தி செய்யணும், அந்த அவர்களுடைய பொருட்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்ற முறையிலே ஊக்கப்படுத்தி வருகிறார்கள். பெண்களுக்கு சுய உதவி குழுக்களுக்கு அதிக கடன் வழங்குவது, புதிய உற்பத்தியாளர்களுக்கு மானியத்தோட கடன் வழங்குவது, பெண்கள் பணிபுரியும் பெண்களுக்கு தோழி நிறுவனம், உயர்கல்வி படித்த பெண்கள் உட்பணி திட்டம், உழைக்கும் மகளிருக்காக விடியல் பயணங்கள், உழைக்கும் மகளிர்களுக்காக மகளிர் உரிமை தொகை என்றெல்லாம் பல்வேறு திட்டங்களை நம்முடைய தமிழ்நாட்டு பெண்களின் நலனுக்காக கொண்டு வந்துள்ளார். ஆகவே பெண்களை போற்றினால் நிச்சயமாக பெண்களின் நாட்டின் கண்கள் போல பெண் சமுதாயம் முன்னேறினால் நம்முடைய தமிழ் சமுதாயம் முன்னேறும் என்ற ஒரு உயர்ந்த இலக்கை கையில கொண்டு நம்முடைய முதலமைச்சர் திட்டம் தீட்டி செயல்பட்டு வருகிறார்கள். அந்த ஒரு தருணத்தில் இந்த ஒரு கண்காட்சி நிச்சயமாக பெண்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைக்கும் பெண்களுக்கு இது ஒரு வழிகாட்டியாக அமையும். ஏற்கனவே தொழில் தொடங்கிய ஒரு பெண்களுக்கு இது ஒரு அங்கீகாரம் கொடுப்பதாக அமையும் என்று கூறி இந்த கண்காட்சி மென்மேலும் நல்ல முறையில அநேகருக்கு வளம் தர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.